ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினை டெபாசிட் பண்ணி வச்சுக்க முடியுமா, ஆஃப்டர் லெவன் மந்த் கழிச்சு எடுத்துக்கலாமா ஜுவல்லரியா, அதே மாதிரி பழைய நகை எயிட்டீன் கேரட் நகையை டெபாசிட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எங்கெங்கெல்லாம் டெபாசிட் பண்ணால் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தீங்க, எந்த ஷாப்புன்னு. அதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கோல்டு காயினை வந்து டெபாசிட் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்கீங்க. ஸோ கோல்டு காயினையும் டெபாசிட் பண்ணிக்கலாம். ஆனால் சில பேங்க்ல அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, சில பேங்க்ல வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் லெவன் மந்த் கழிச்சு எடுக்கிறதுக்கு. ஏன்னா மேக்ஸிமம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு காயின் வந்து சேர்த்து சேர்த்து வீட்டில் வச்சுட்டே இருப்போம். ஏன்னா கோல்டு காயின் வந்து பிளட்ஜ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறப்போ மோஸ்ட்லி அடகு வைக்க மாட்டோம், அதுதான் நம்ம வீட்டில் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் அது ஒரு அஞ்சு சவரனோ நாலு சவரனோ சேர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம். ஸோ அப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது என்ன ஆகும்னா நாலு சவரனை போட்டுட்டு நாலு சவரன் எடுக்கும்போது அந்த வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட்டும் ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டும் கட்டணும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நாலு சவரன் நான் போடுறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் கிட்ட முப்பது முப்பத்தஞ்சாயிரம் கிட்ட நான் கொண்டு போனாதான் அந்த நாலு சவரன் ஜுவல்லரியை எடுக்க முடியும். ஏன்னா வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டும் அப்படி வரும். ஏன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இன்னும் ட்ரெண்டியாக ஆன்டிக்லாம் போகும்போது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரையும் போடுவாங்க. அப்போ ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் கிட்ட நம்ம கொண்டு போனாதான் அந்த நாலு சவரனை எடுக்க முடியும். ஆக்சுவலாக நாலு சவரன் நகையை கொடுத்துருவோம், அதாவது கோல்டு காயினை கொடுத்துட்டு சேம் நாலு சவரன் தான் எடுக்க போறோம். ஸோ இதுக்கான கோல்டு ப்ரைஸ் நம்ம கொண்டு போறது கூடாது, அந்த வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டை தான் நம்ம கொண்டு போறோம். ஸோ அந்த அமௌண்ட்டு ஏன் இவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறது தான் விஷயம். ஏன்னா அது ஆன்டிக்கை பொறுத்து இருக்கு, ட்ரெண்டிங் அதாவது டர்க்கி மாடல், கேஸ்டிங் மாடல், அந்த நகைகளை பொறுத்து தான் வேஸ்டேஜ் அமௌண்ட்டு கூடவும் குறைவும் செய்யும். ஸோ மினிமமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு தேர்ட்டி தௌசண்ட் கிட்டயாச்சும் வரும் நாலு சவரனுக்கு. ஸோ அது போக ஜிஎஸ்டி இருக்கு. ஸோ எல்லாம் சேர்த்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வரும் மினிமமே நான் சொல்றது. ஸோ அதனால இந்த தேர்ட்டி ஃபைவ் தௌசண்டும் கட்டாமல் எடுக்கணும், டெபாசிட் பண்ணிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா பீமால டெபாசிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் நகையை கொண்டு போய் கொடுத்துட்டு டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் லெவன் மந்த் கழிச்சு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும். அது போக கேட்ட ஒரு கொஷின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு காயினை வந்துட்டு ஒரே கடைகளில் எடுத்து ஒரே கடையில தான் டெபாசிட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக அதுதான் வந்து பெஸ்ட்டும் கூட. இப்போ நான் வந்து பீமாலேயே எடுத்துகிட்டே இருந்துட்டு பீமாலேயே டெபாசிட் பண்ணேன்னா எனக்கு எந்த ஒரு பாயிண்ட்டும் லெஸ் பண்ண மாட்டாங்க. பட் நீங்கள் வேற வேற கடைகளில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லலிதா இருக்குது, தங்கமயில் இருக்குது, பிரணவ் இருக்குது, ஜிஆர்டி இருக்குது. ஸோ இந்த எல்லா கடைகள்லையுமே ஒரு ஒரு காயின்ஸ் இருக்குது. பட் பீமாவை தான் மேக்ஸிமம்ஸ் என்கிட்ட வந்து காயின் இருக்குது. ஸோ அந்த ஒவ்வொரு கடையில் எடுத்ததை வந்துட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து கூட ஒரு ஒன் பர்சன்டேஜ் டூ பர்சன்டேஜ் கிட்ட கண்டிப்பாக வந்துட்டு அதர் ஷாப்பில் எடுத்ததுக்கு வந்துட்டு லெஸ் பண்ணிட்டு எனக்கு வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. ஆனால் பீமாவில் எடுத்ததுக்கு அப்படியே டெபாசிட்க்கு எடுத்துப்பாங்க. ஒரு கிராம்னா ஒரு கிராம அப்படியே எடுத்துப்பாங்க, ரெண்டு கிராம்னா ரெண்டு கிராம் அப்படியே எடுத்துப்பாங்க. பட் இந்த எல்லா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எல்லா ஷாப்புக்கும் சேர்ந்து வேணா ஒன் டு டூ பர்சன்டேஜ் கிட்ட லெஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு நீங்கள் ஒரே கடைகளில் காயின் எடுக்கிறத பழக்கப்படுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஜிஆர்டினா ஜிஆர்டிலே கண்டினியூ பண்ணுங்க, பீமானா பீமாலே கண்டினியூ பண்ணுங்க. வேற வழி இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு வேணா நம்ம ஜிஆர்டியோ பீமாவோ அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட ரீசெண்டாக அச்சய தேதிக்கு வந்து நகை எடுக்க போகும்போது காயின்ஸ் எல்லாமே முடிஞ்சு போச்சு.
நாங்கள் ரொம்ப லேட் நைட்டாக போனனால பார்த்தீங்கன்னா காயின் முடிஞ்சு போச்சு. ஸோ அந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா ஜிஆர்டி தான் போக வேண்டியிருந்துச்சு. ஜிஆர்டியில் தான் நான் twenty four carat gold coin வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் போயிட்டு ஒரே கடையில் எடுக்கிறத பழக்கப்படுத்திக்கோங்க. அது ரொம்ப நல்லது. கோல்டு காயினை பொறுத்தவரையும் ஜுவல்லரிக்கு அந்த மாதிரி வித்தியாசம் கிடையாது. ஜுவல்லரியுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் கேட்பாங்க. பட் எல்லாருமே அந்த மாதிரி எடுக்க முடியாது. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு கடைகளில் தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ ஜுவல்லரிங்கிறது ஒரு கடையில் நமக்கு பிடிக்கும், பிடிக்காம போகும். இன்னொரு கடையில் வந்து அது ரொம்பவே அழகாக இருக்கும், அதை எடுக்கிற மாதிரி இருக்கும். ரெடி கேஷ் கொண்டு போனோம்னா ஒரு கடையில் எடுப்போம், சீட்டு போட்டிருந்தோம்னா ஒரு கடையில் எடுப்போம். ஸோ அந்த மாதிரி வித்தியாசங்கள் இருக்குது. ஆனால் காயின் வந்துட்டு அது நம்ம வியர் பண்ணுறது கிடையாது, அது காயின். ஸோ அப்படிங்கிறப்ப ஒரே கடையில் எடுக்கிறது நல்லது. பீமாவை சூஸ் பண்ணுறது நான் ஒரு ஐடியாவை தான் சொல்கிறேன். இது வந்து மற்றபடி பீமா பீமா பீமானே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ப்ரொமோஷனு கடைக்காக பேசுறீங்க அப்படிலாம் கிடையாது. நான் நகை சீட்டு போட்டிருக்கேன், நான் வந்து ஓனாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கனால சொல்கிறேன். அதுவும் மதுரையில் இருக்க பீமாவை வச்சு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். மற்ற ஷாப்பை பற்றி எனக்கு அந்தளவு தெரியாது. அங்கே வந்து வேஸ்டேஜ் வந்து பரவாயில்லாமல் இருக்கும். கோல்டு காயின் வந்துட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டரும் கிடைக்கும், டுவெண்ட்டி டூ கேரக்டர் கோல்டு காயினும் கிடைக்கும். ஸோ வந்து பீமாவில் வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுறது பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி என்னோட ஒப்பீனியனில் சொல்கிறேன். பக்கத்துலேயே தான் தங்கமயில் ஜுவல்லரி இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே தான் ஜிஆர்டி இருக்குது, எல்லாமே இப்போ நான் வாக்கபிளில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் விசாரிச்சு பாருங்கள், அங்கே விட இங்கே கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குன்றது என்னோட ஃபீலாக. அதனால தான் நான் கோல்டு காயின் ஃபுல்லாக அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறேன். நீங்களும் வந்துட்டு அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கோல்டு காயினை அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டு டெபாசிட் பண்ணிக்க முடியும். அதே இது வந்து பார்த்தீங்கன்னா லலிதாலையும் வந்துட்டு கோல்டு காயின் டெபாசிட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். நான் வந்து விசாரிச்ச வரைக்கும், ஃபோனில் பேசின வரைக்கும் அந்த பிள்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிச்சு. பட் நேரில் போய் கேட்டால் தான் தெரியும் கரெக்டான டீட்டெயில்ஸ் என்னென்னு. தங்கமயிலில் வந்துட்டு கோல்டு காயினை டெபாசிட் பண்ணிக்கலாம். ஸோ இது போக என்ன விஷயம் கேட்டிருந்தாங்கன்னா, எயிட்டீன் கேரக்டர் கோல்டை வந்து டெபாசிட் பண்ணிக்க முடியுமா? எயிட்டீன் கேரக்டராக இருந்தாலும் சரி, சிக்ஸ்டீன் கேரக்டர் அதெல்லாம் இருக்குது, இன்னுமே வச்சுருக்காங்க. பழைய காலத்து நகைகள்னு சொல்லிட்டு பாரம்பரியமாக வச்சிருக்க நகைகள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பழைய நகைகளில் எந்த நகையை கொண்டு போய் தங்கமாக இருக்கிற நகையை நீங்கள் கொடுத்தாலும் டெபாசிட் எடுத்துப்பாங்க. ஏன்னா அதை வந்து உருக்கிடுவாங்க. உங்ககிட்ட கன்ஃபர்மேஷன் வாங்கினதுக்கப்புறம் அந்த நகையை உருக்கிடுவாங்க. ஸோ உருக்குனா அதில் எவ்வளோ தங்கம் இருக்கோ அதை தான் உங்களுக்கு வந்து மா பாண்டில் எழுதி இவ்வளோதாங்க இருக்குது அப்படிங்கிறத கொடுக்க போகிறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னோட அம்மா எனக்கு நாலு சவரன் கொடுத்தாங்க. அது நாலு சவரன் கொடுத்தாங்க. நான் வந்து அதை போட்டுட்டு செயினாக எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மூணு சவரன் தான் இருந்துச்சு. ஒரு சவரன் வந்து அதில் தங்கமே கிடையாது. மூணு சவரன் தான் தங்கமே இருந்துச்சு உருக்குனதுல. ஸோ அப்படிங்கிறப்ப எனக்குலாம் ஆச்சரியமா இருந்துச்சு, ஏன்னா எட்டு கிராமுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதை விசாரிச்சப்போ அது எயிட்டீன் கேரக்டருக்கும் கீழே இருக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்துட்டு உருக்குனா எவ்வளோ தங்கம் இருக்கோ அந்த தங்கத்தை நமக்கு பத்திரத்தில் எழுதி கொடுத்துருவாங்க. நமக்கு பத்திரமோ புக்கோ ஏதோ ஒன்று ரிசிப்ட் போட்டு நமக்கு கொடுத்துருவாங்க. உங்கள் இதில் இவ்வளோ தான் தங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் விசிபிளாக நீங்களே போய் பார்க்கலாம். எவ்வளோ நம்மளதை உருக்குனது, எவ்வளோ வெயிட் இருக்குது, நம்ம கண்ணு முன்னாடி தான் உருக்குவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்துட்டு எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். அதனால யார் வந்துட்டு இந்த பழைய நகையாக இருக்குது, எயிட்டீன் கேரக்டராக இருக்குது, தங்கம் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸோ இதெல்லாம் கொண்டு போய் டெபாசிட் பண்ண முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். கண்டிப்பாக டெபாசிட் எடுத்துப்பாங்க, தாராளமாக கொண்டு போய் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இருக்கிற நகைகளை உடனே டெபாசிட் பண்ணிங்கன்னா நல்ல விலைக்கு போகும். சீக்கிரமாக நீங்கள் வந்துட்டு ரேட் கம்மியாக இருக்கும்போதே ஜுவல்ஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதை வந்து லேட் பண்ணிகிட்டே இருக்காதீங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அதே மாதிரி இனிமேல் நகை எடுக்கும் போதும் நீங்கள் தெளிவாக பெரிய கடைகளை பார்த்து போயிடுங்க. சின்ன கடைகள் தானே நமக்கு வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அவங்க பயங்கரமாக உங்களை ஏமாத்துறாங்க. அதை நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. நான் அதுக்கு ஒரு தனி வீடியோ கூட போடலான்னு இருக்கேன். ஏன்னா அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டிங் வந்து சின்ன கடைகள்லாம் நடக்க தான் செய்யுது. எக்ஸாம்பிளுக்கு நான் என்னோட பழைய விஷயத்த கூட நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு தோடு சொரை வந்து என்னோட பாப்பாவோட தொலைஞ்சு போச்சு. அந்த தோடு சொரையை என்ன பண்ணுறாங்கன்னா, புது பெரிய கடைகள்லாம் போய் கேட்டிங்கன்னா சொரை கிடைக்காது, வாய்ப்பே கிடைக்காது, வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் பு குட்டி குட்டி கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோ சொரை வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து பழைய தோடை போடுறாங்கல்ல, அதுல இருந்து கட்டி கட்டி பார்த்தீங்கன்னா ஒரு டப்பால போட்டு போட்டு நிறைய வச்சிருக்காங்க. ஸோ நம்ம கேட்குறோம், அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ பழைய சொரையை தானே கொடுத்துருக்காங்க. அப்போ one gram nine one six rate போடக்கூடாது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா one gram nine one six ரேட்டை போட்டு எங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க அந்த இது அந்த சொரையை. நான் பாதி தூரம் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் அதை ரியலைஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட்டை சண்டை போட்டு வாங்க போகலாம் அப்படின்னா அவர் வேண்டாம் விட்டுரு, இனிமேல் நம்ம போய் இந்த மாதிரி எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய ஏமாற்றம் பார்த்தீங்களா. நிறையவே அதாவது லாபம் பார்க்கணுங்க, மனசாட்சி பொதுவாக லாபம் பார்க்கணும், ஏமாற்றக்கூடாது. இப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இது என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். ரெண்டு சொரம் அந்த மாதிரி நான் எடுத்துட்டேன். ஒரே டைம்ல ரெண்டு சொரம் எடுத்தேன். ஆனால் ரெண்டுக்குமே வந்துட்டு நைன் ஒன் சிக்ஸ் ரேட்டு தான் போட்டிருக்காங்க. பழைய சொரை, ஒரு சொரை பெருசும் ஒரு சொரை சின்ன, அதாவது எது தோடுக்கு செட் ஆகுதோ அந்த மாதிரி நான் பார்த்து எடுத்துக்கிட்டேன். ஸோ வந்து ரேட் வந்து அந்த மாதிரி போட்டாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. நான் மிகப்பெரிய ஏமாற்றத்தை வந்துட்டு சந்திச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு, தெரிஞ்சும் இப்படி விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு அவசரத்தில் சொர கிடச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சின்ன கடைகளில் நிறைய விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. எந்த மாதிரினா, இப்போ நீங்கள் ஒரு முப்பதாயிரம் கொடுக்குற இடத்துல இருபதாயிரத்தை கொடுத்துட்டு பத்தாயிரம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தரேன்னு சொன்னால் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. பட் அதே இதில் இருபதாயிரம் முப்பதாயிரம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு இருபதாயிரத்துக்குள்ள தான் வந்துட்டு பெரிய கடைகள்லேயே முடிஞ்சிருக்கும். அந்த பத்தாயிரம் வந்துட்டு மிகப்பெரிய லாபமாக அவங்களுக்கு தான் போய் சேரும். சின்ன கடையில் அவ்வளோ பெரிய சீட்டிங் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவு வந்துட்டு நீங்கள் பெரிய கடைக்கு போகிறத பழக்கப்படுத்திக்கோங்க. அதுவும் நம்பிக்கையான பாரம்பரியமாக இருக்கக்கூடிய கடைக்கு போங்க. புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, நிறைய வந்து பெனிஃபிட் கொடுக்குறாங்க, நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. சீட்டு போட்டால் இவ்வளோ ஆஃபர் கிடைக்குது, சீட்டு சீட்டு போட்டால் இவ்வளோ பெரிய பெனிஃபிட் கிடைக்குது, ரெண்டு சீட்டு போனஸாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் போய் ஏமாறாதீங்க. இதெல்லாம் நடந்து நிறைய டைம் நிறைய டைம் ஏமாந்து ஏமாந்து திரும்ப திரும்ப அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிற கடைகளாக போங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஜிஆர்டி, லலிதா, பீமா, ஜோயல்காஸ் அந்த மாதிரி இருக்கிற கடைகளில் போனீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் பண்ணி தருவாங்க. ஸோ முடிஞ்சால் அந்த மாதிரி கடைகளில் போயிட்டு டெபாசிட்டும் பண்ணி வைங்க. சின்ன கடைகளில் டெபாசிட் ஆப்ஷன்ஸ் இருந்தாலும் உங்களுக்கே தெரிஞ்சிருந்தாலும் பண்ணாதீங்க, தயவு செய்து பண்ணாதீங்க. பெரிய கடைக்கு மட்டுமே போயிட்டு டெபாசிட் பண்ணுங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கடையாக இருக்கும், நான் நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும். ஸோ நமக்கே தோணும்ல இது நம்பிக்கையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் யார் என்ன சொன்னாலும் நான் பீமா வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். ஸோ அந்த அளவு வந்து எனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த மாதிரி இருக்கிற கடைக்கு நீங்கள் சூஸ் பண்ணிட்டு டெபாசிட் பண்ணுவீங்க. சின்ன கடை எனக்கு தெரிஞ்ச கடை தான், ஆனால் அங்கேயும் நான் ஏமாந்துட்டேன் பார்த்தீங்களா, அதனால தான் அந்த கடைக்கு போக மாட்டேன். எத்தனை எத்தனையோ வருஷம் என் அம்மா எடுத்திருக்காங்க, எல்லாரும் எடுத்திருக்காங்க, ஆனாலுமே எனக்கு வந்து பிடிக்காம போனேன், ஏமாந்துட்டேன், திரும்ப போக மாட்டேன். ஸோ அதனால வந்துட்டு சின்ன கடைக்கு போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. மேபி இல்லை நான் போய் தான் ஆவேன், அங்கே தான் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுட்டு ஏமாறாமல் எடுத்துக்கோங்க. ஸோ அது உங்களோட சாமர்த்தியதனம் தான். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்க. என்னை பொறுத்தவரையும் நான் போக வேண்டாம்னு தான் சொல்லுவேன். இது வந்து என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், இதை தப்பாக யாரும் எடுத்துக்க வேண்டாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் டெபாசிட் பண்ணி வைக்கலாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சது மூணே மூணு கடை தாங்க, லலிதா, தங்கமயில், பீமா. ஸோ இதுதான் வந்து டெபாசிட்க்கு சிறந்த கடைகள். இங்கே வந்து ஓப்பனாக சொன்னனால, நான் போய் பார்த்தனால நம்பிக்கை இருக்குன்றதுனால சொல்கிறேன். ஸோ இந்த மூணு கடைகளில் வந்துட்டு நீங்கள் தாராளமாக டெபாசிட் பண்ணி வைக்கலாம். மற்றபடி இருக்குது, ஆனால் அங்கெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் பயமும் கூடினது இருக்கும். கொடுத்துட்டு வர்றோம், இப்போ நான் போய் நகை எடுக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நான் உடனே அமௌண்ட்டு கொடுக்குறேன், எனக்கு வந்து தங்கத்தை வந்து நான் வாங்கிறேன், அதை ஃபீல் பண்ண முடியுது, என் கையில் இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஸோ அது பயம் இருக்காது. மற்றபடி அந்த டெபாசிட் பண்ணி வச்சுட்டு பதினோரு மாதம் நம்ம பாட்டுக்கு இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு பயம் வந்துட்டு இருக்கும்ல, அதனால வந்துட்டு பத்த கடையை எனக்கு சொல்றதுக்கு இஷ்டம் கிடையாது. நம்பிக்கையா இருக்கணும்னா லலிதா நீங்க போகலாம், தங்கமயில் போகலாம், பீமா போகலாம். பீமாவுமே எனக்கு இப்போ ரீசெண்டாக தான் தெரியும். ஸோ இது முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா நானே ஒரு சில தப்புகள் பண்ணியிருக்க மாட்டேன். என்னோட கை செயினை வந்துட்டு போட்டுட்டு எடுத்திருக்க மாட்டேன். டெபாசிட் பண்ணி வச்சுட்டு பதினோரு மாதம் கழிச்சு நான் எடுத்திருப்பேன். பை மிஸ்டேக் அது நடந்துருச்சு. இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கணும். என்கிட்ட இன்னி வந்துட்டு ஏதாச்சும் ஒரு நகையை டெபாசிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதை தான் சூஸ் பண்ணுவேன். டெபாசிட் பண்ணுறது மட்டும்தான் சூஸ் பண்ணுவேன், எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டேன். ஸோ நான் அந்த மாதிரிலாம் நடக்கும்போது உங்ககிட்ட ஒன்று ஒன்று நான் ஷேர் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவு வீடியோ போடுறேன். நிறைய பேர் கேட்குறீங்க வீடியோ ஏன்க்கா போடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. சில பேருக்கு தெரிஞ்சிருச்சு, நான் கமெண்ட் பண்ணனால தெரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எப்படி இருக்கீங்க, ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ இருந்தாலும் வந்துட்டு சில விஷயங்களை அப்பப்போ அப்டேட் பண்ணிடணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நகை ரேட்டு குறைஞ்சிருக்கிறது நான் உடனே வீடியோ போட்டு தான் ஆகணும். ஸோ சொன்னால் தான் யார் யார் எந்த மாதிரி ஸ்டெப்பை யூஸ் பண்ணி ஐடியா பண்ணி நகை எடுக்கலாம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், நகை எடுக்கிறது வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் நகையை அடகு வச்சுட்டு கூட நீங்கள் உடனே வந்துட்டு டெபாசிட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நகையை எடுத்துக்கோங்கன்ட்டு. அடகு வைக்கிற நகையை சீக்கிரமாக திருப்பிடணும். அப்படி இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறக்கூடிய இடத்துல நான் இருக்கேன். அதனால தான் சில விஷயத்துக்கு வந்து வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு இருக்கு. கையில் தான் பெரிய பெரிய அடியாயிடுச்சு. ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸில் வந்துட்டு அங்கங்கே சின்ன சின்ன அடியாக இருக்குது. ஸோ எல்லாமே வந்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பரவாயில்லாமல் ஆகிட்டு இருக்கு. ஒரு சிக்ஸ் மந்த் ஆகும் கண்டிப்பாக. எனக்கு சிக்ஸ் மந்த் ஃபுல்லாக வந்து நான் ரெக்கவர் ஆகுறதுக்கு சிக்ஸ் மந்த் ஆகும். ஆனால் முடிஞ்ச அளவு நான் வீடியோ போடுறதுக்கு பார்க்குறேன். ஸோ ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கீழே தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரிப்ளை பண்ணுறேன். ரிப்ளை பண்ண முடியறதுக்கு ரிப்ளை பண்ணுறேன், ரிப்ளை பண்ண முடியாததுக்கு வீடியோவை நான் போடுறேன். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு கண்டினியூவாக நான் வந்துட்டு டூ டேஸ்க்கு ஒன்ஸ், த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ்னாலும் போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ நான் நல்லாவே இருக்கேன். உங்களோட ப்ரேயர்ஸும் நிறைய பேர் வந்துட்டு ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு சொல்லணுமே அப்படின்றதுக்காக இந்த வீடியோஸ்லாம் மேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.